அதிமுக வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச உடனே திமுகவுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கட்சி மாறுறாங்க, அதிமுகவுக்குள்ள போறாங்க. நாவலர் என்ன செய்யறாருன்னா மக்கள் திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அண்ணா இறந்த பிறகு தன்னை முதல்வர் ஆக்க விடாம கலைஞர் முதல்வர் ஆக்குனாரே அப்படின்ற ஒரு வருத்தம் அவர் மனசுல இருந்துச்சு. எலெக்ஷன் வருது, election announce. M G R T V YouTube நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இப்போ இந்திரா காந்தி வடநாட்டுல அங்க தோத்துட்டாங்க, இந்திரா காங்கிரஸ் தோத்துருச்சு, மொரார்ஜி தேசாய் அங்க முதல பிரதம மந்திரி ஆகிவிட்டார். ஆனா இங்க வந்து தமிழ்நாட்டுல எலெக்ஷன் எதுவும் நடக்கல, அப்படியே இருக்கு. இதுக்கிடையில எம்ஜிஆர் வந்து படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, மீனவ நண்பன் நடிக்கிறாரு, மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் நடிக்கிறாரு, நினைத்ததை முடிப்பவன் வந்துருச்சு. அது வந்து ஒரு பெரிய இந்த லார்ஜர் தன் மேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஹீரோயிசம் எல்லாம் கிடையாது. அதுல எம்ஜிஆர் வில்லன், ஒரு வைர கொள்ளை அடிப்பவன், அந்த மாதிரி ஒரு ரோல்ல எல்லாம் பண்ணியிருப்பாரு. இப்படியெல்லாம் இருந்து இருக்கும் போது இப்ப அதிமுக வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச உடனே திமுகவுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கட்சி மாறுறாங்க, அதிமுகவுக்குள்ள போறாங்க. அப்படி அதிமுகவுக்குள்ள போகும்போது ஆஹ் ஒரு கலைஞர் வந்து கொஞ்சம் உறுதியாகத்தான் தன்னுடைய இதுல இருக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா போறாங்க. அப்போ நாவலர் மட்டும் கொஞ்சம் தயங்கி கொண்டே இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு, டைரக்டா அதிமுகவுக்கு போகாம திமுகவை மட்டும் மட்டும் வெளியே வந்து என்ன செய்யறாரு, மக்கள் ஆஹ் திமுகன்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறார். நாவலர் என்ன செய்யறாருன்னா மக்கள் திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு அவர் வந்து கொஞ்ச நாள் நம்ம இதுல இருப்போம், அதை வச்சு நம்ம அவரு அவருக்கெல்லாம் வந்து கட்சி பெருசா நடத்த வைக்கலாம் முடியாது, அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு மக்கள் ஈர்ப்பு கிடையாது, ஆஹ் ஒரு தலைமைத்துவ பண்பும் கிடையாது. அவர் கடைசி வரைக்கும் ஜெயலலிதா வரைக்கும் நம்பர் டூவா இருந்துட்டு போனவர் தானே. அப்போ கலைஞர்கிட்ட இருந்து பிரிஞ்சு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், மக்கள் திமுக அப்படின்னு ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் எம்ஜிஆர் கூட வந்து சேர்ந்துட்டாருன்னு வைங்க. ஏன்னா அவர் தானே எம்ஜிஆரை வந்து முதல்ல விலக்கி ஆகணும்னு பிடிவாதமா நின்னது. அண்ணா இறந்த பிறகு தன்னை முதல்வர் ஆக்க விடாம கலைஞர் முதல்வர் ஆக்குனாரே அப்படின்ற ஒரு வருத்தம் அவர் மனசுல இருந்துச்சு. கீழே வந்து வேகமா பத்திரிகைக்காரங்கிட்ட எல்லாம் எம்ஜிஆர் அனுப்பியாச்சு, விளக்கிட்டோம் அப்படின்னு சொன்னது நாவலர் தான். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இங்க வந்து கட்சியில இருந்து திமுகவுல இருந்து கொஞ்சம் பேரு அண்ணா திமுகவுக்கு போறாங்க. இப்படி எல்லாம் இருக்கு. இப்படி நேரத்துல எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றாங்க. ஒன் இயர் ஆயிருது. செவன்டி செவன்ல தான், செவன்டி செவன் ஜூன் வந்துருது எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது. அப்போ இந்த மாதிரி எலெக்ஷன்லாம் அனௌன்ஸ் பண்ணி திமுக அண்ணா திமுக வந்து எப்படின்னா, இந்திரா காங்கிரஸ் வந்து இந்த தடவை அண்ணா திமுக கூட நிக்கல, இந்திரா காங்கிரஸ் தனியா நிக்குது வலது கம்யூனிஸ்டோட, திமுக தனியா நிக்குது, அண்ணா திமுக ஆஸ் யூஷுவல் இடது கம்யூனிஸ்டோட நிக்குது, ஆஹ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட நிக்குது. இப்படி மூணு மும்முனை தாக்குதல் அப்படின்ன மாதிரி மும்முனை போட்டின்ற மாதிரி நின்னு எலெக்ஷனை சந்திக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு போற இடமெல்லாம் பயங்கர வரவேற்பு. அப்படியே எம்ஜிஆர் வந்து ஒரு நல்லாட்சி தரப்போறாரு, ஒரு ராமராஜ்யம் வரப்போகிறது, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல எம்ஜிஆர் போற இடம்லாம் ரொம்ப வரவேற்பு. அவர் இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு வர்றேன்னு சொன்னா மறுநாள் பத்து மணிக்கோ அல்லது மறுநாள் நாலு மணிக்கோ தான் போறாரு. ஆனாலும் கூட்டம் அப்படியே இருக்கு. ஒரு பதினோரு மணி வரைக்கும் இருக்காங்க. அப்புறம் பெண்கள்லாம் பக்கத்துல போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு திரும்ப காலையில பத்து மணிக்கு வந்து உட்கார்ந்துடுறாங்க. எங்க போனாலும் அப்படி கூட்டம். சில கூட்டங்களை வந்து அவர் தவிர்க்க வேண்டியாயிருது, ஏன்னா வழிநடுக ஆட்கள், யாரையும் நோன்னு சொல்ல முடியல. அப்படி அப்ப வந்து அவரு ரொம்ப எளிமையானவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்குறாரு. அதெல்லாம் நம்ம தனியாவே பார்க்கலாம். ரொம்ப இப்ப நம்ம தொகுதியில இவர் தானே பெரியவர், கொஞ்சம் க நல்ல செல்வாக்கானவர், இவரை நிறுத்தலாம் அப்படின்னு வந்து ஒரு ரசிகன் ஒரு தொண்டன் சொன்னா, எதுக்கு அவரை நிறுத்த, நீ நில்லு, நான் உனக்காக பாடுபடுறேன், நீ நில்லு, நான் உனக்கு செலவு பண்றேன்ட்டு இவர் இந்த தனக்கு விசுவாசமாக இருந்தவர்கள் யாரார நல்லவங்கன்னு நினைச்சாரோ, இவங்கெல்லாம் நாட்டுக்கு உண்மையாக உழைப்பாங்க, இந்த மாதிரி தன்னலம் கருதாதவர்கள்னு நினைச்சாரோ அவங்க எல்லாரையும் அவர் வந்து நிக்க வைக்கிறாரு. ஒரு மீன் வியாபாரி நல்ல மீன் சப்ளை பண்ணுவாரு, நேர்மையானவர், வாங்குற காசுக்கு வந்து பொருளை வந்து நேர்மையா கொடுக்கிறவர். இப்ப பட்டினப்பாலையில சொல்லியிருப்போம், கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது கொடுக்கணும். அதுதான் அந்த ப்ரொஃபஷனல் பிசினஸ் எத்திக்ஸ்ன்றது. அந்த மாதிரி எத்திக்கலா இருக்கக்கூடிய பீப்புள்லாம் வந்து அவரு சீட் கொடுக்குறாரு. இதை எதுக்கு நான் இப்ப சொல்றேன்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது அடுத்த எலெக்ஷன் வரும்போது பேசணும். இந்த மாதிரி ஏழை எளியவர்களுக்கெல்லாம் கொடுத்து நீ நில்லு நீ நில்லுன்னு சொல்லி சாதாரண மக்களை எல்லாம் நிக்க வச்சு இந்த எலெக்ஷன்ல அவர் பிரச்சாரம் பண்றாரு. எப்பவும் போல சூறாவளி சுற்றுப்பயணம் தான், பிரச்சாரம் தான் எல்லாம் செய்து ஜெயிச்சிடுறாங்கன்னு வைங்க. அப்படி வெற்றி பெறும்போது திமுக வந்து என்ன நினைக்குது, நமக்கு இருக்கிற செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு, நமக்கு இருக்கிற அரசியல் அறிவு, முன் அனுபவம், இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது அண்ணா திமுக எல்லாம் சும்மா பச்சா அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு திமுக காரங்க கொஞ்சம் மிதப்பிலேயே இருக்காங்க. நம்ம தான் வெற்றி பெற போறோம் அப்படின்ட்டு அந்த ஒரு இதுலயே தான் இருக்காங்க. ஆனா வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம், நாற்பத்தெட்டு சீட்டு தான் கிடைக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலுல நாற்பத்தெட்டு சீட்டு தான் கிடைக்கும்.
ஆஹ் எம்ஜிஆருக்கு வந்து முதன் முறையாகவே நூத்தி முப்பது தனி மெஜாரிட்டி கிடைச்சது. கூட்டணி கெட்டணி அந்த மாதிரி ஆஹ் அந்த ஜெயலலிதா சொல்லுவாங்களே மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுக, அந்த மாதிரி மைனாரிட்டி அரசெல்லாம் கிடையாது. கூட்டணி உதவியோட ஆட்சி நடத்தணும் அப்படின்ற நிலைமையே கிடையாது, தனி மெஜாரிட்டி. இப்படி வரும்போது எலெக்ஷன்ல ஜெயிச்சு ரிசல்ட் வந்துருச்சு. இந்த நேரத்துல இப்ப மர ரிசல்ட் வந்துருச்சுன்னா அடுத்து உடனே எல்லாரையும் கூட்டணும், பேசணும், சட்டசபை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டசபை த சட்டமன்ற தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அவர் வந்து கவர்னரை பார்ப்பாரு, அப்புறம் அவர் முதலமைச்சர் ஆவாரு. இதெல்லாம் தான் யூஸ்வல் பிராக்டிஸ். ஆனா எம்ஜிஆர் இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஜெயிச்சாச்சா சரி, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருங்க அப்படின்ட்டு இவர் இவர் பாட்டுக்கு நடிக்க போயிட்டார். மீனவ நண்பன் முடிச்சு கொடுக்கணும், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் டப்பிங் இருக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு தானே வர முடியும். அப்புறம் இங்க வந்த பிறகு அதை முடிக்க முடியலன்னா அதெல்லாம் அப்படியே நின்று போயிரும்ல. எவ்வளவு முதல் போட்டது. அவங்கள வந்து நட்டாத்துல விடலாமா? இன்னைக்கு தனக்கு ஒரு நல்ல பொசிஷன் வந்துருச்சுன்ட்டு தன்னை நம்பினவங்களை வந்து, அதானே அவர் ஒரு வசனம் பேசுறாரு, என்னை நம்பி கெட்டவர் இன்று வரை எவரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் பலர் உண்டுன்னு. அப்ப தன்னை நம்பினவங்களை வந்து நட்டாத்துல விடக்கூடாது அப்படின்றதுல இவர் வேக வேகமா மீனவ நண்பன் ஷூட்டிங்க்கு போயிட்டார். போய் ஷூட்டிங்ல கலந்துகிட்டு இருக்காரு. அப்ப செட்டுல வச்சுதான் அந்த last fight scene boat chase பண்றது, நம்பியார் போட்டும் எம்ஜிஆர் போட்டும் ஒண்ணு ஒண்ணு சேஸ் பண்றது அந்த லான்ச். அப்போ மழை, எப்பவுமே நமக்கு அந்த கிளைமேக்ஸ்ல மழை இருந்தா தானே ஒரு எஃபெக்ட் இருக்கும். மழை பெய்யணும், அப்படி அந்த மழையோட எடுப்போம்னும் போது ஸ்ரீதர் சொல்றாரு, வேண்டாண்ணே நாளைக்கு நீங்க பதவி ஏற்கணும், இதுல வந்து மழையில நனைஞ்சிட்டா உங்களுக்கு ஒரு வேளை சுகம் இல்லாம போயிட்டா என்ன பண்றது, வேண்டாம் அப்படின்றாரு. இல்ல இல்ல இருக்கட்டும், மழை எஃபெக்ட் இருந்தாதான் வந்து அந்த கடைசியா ஃபைனலா ஒரு த்ரில் இருக்கும், ஆஹ் அது இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த மழை எஃபெக்டோடைய அந்த ஃபைட் சீன் எடுக்கிறாங்க. இப்ப இதை எடுத்து முடிச்சுட்டு எம்ஜிஆர் வந்து ஸ்டூடியோ விட்டு வெளியே வரணும். இதோட அவருடைய நடிப்புத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒரு சின்ன ரோல், ஒரு நாயுடு அப்படின்னு ஒரு போலீஸ்கார் ரோல்ல ஒரு சைக்கிள் ஓட்ட தெரியாம ஒரு சைக்கிள்ல ஏறி ஜல்லுன்னு அங்க போய் விழுந்து அந்த சைக்கிள்லாம் உடைஞ்சு அப்படி ஆரம்பிச்ச ஒரு சினிமா கேரியர் இன்னைக்கு வந்து முடியுது. எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுல நாற்பது வருஷம். அதுல முதல்ல பத்து வருஷம் சின்ன சின்ன ரோல் தான் நடிச்சாரு. நாற்பத்தி ஏழுல தான் ஹீரோ ஆனார். ஐம்பதுல இருந்து எடுத்துக்கலாம், ஐம்பதுல இருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும், எழுபத்தி ஏழு வரைக்கும் ஒரு இருபத்தேழு வருஷம் அப்படியே மகாராஜாவாக கொடிய வச்சியவர். அப்போ அவரு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது எல்லாரும் நின்னு கண் கலங்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க நான் இந்த ஃபீல்டை விட்டு போறேனேன்னு யாரும் வருத்தப்படாதீங்க, என் மனசெல்லாம் இங்கதான் இருக்கும்.
நான் வந்து இப்ப ஒண்ணும் பெரிய பிளேஸ்க்கு போயிடல, இங்க நான் சக்கரவர்த்தியா இருந்தேன். அது உண்மைதான். அவர் எப்ப கால் ஷீட்டு கொடுக்குறாரோ எப்ப நடிக்க வர்றாரோ அப்பதான். அங்கெல்லாம் அப்படி இருக்க முடியுமா? ஆஹ் இங்க நான் சக்கரவர்த்தியா இருந்தேன், அங்க மந்திரியா தான் போறேன், மந்திரி தான் அங்க நானு. இங்க வந்து நான் ராஜா சக்கரவர்த்தியா இருந்தேன். ஆஹ் அதனால நான் இதை விட்டுட்டு பெரிய இடத்துக்கு போறேன்னு நினைக்காதீங்க. மக்களுக்கு தொண்டு செய்ய, மக்களுக்கு நல்லது செய்ய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்காகத்தான் நான் போறேன். அதை விட்டுற வேண்டான்ட்டு தான் போறேனே தவிர, இங்கன்னா நான் ஒத்த வருமானம் என்னுடைய ஒரு ஆள் வருமானத்துல நான் செய்யறதை விட அங்க வந்து நிறைய பேருக்கு நிறைய செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. அதனாலதான் நான் அதை தேர்ந்தெடுத்தேன். மற்றபடி என்னுடைய பதவி, புகழ், பணம், அந்த அதிகாரம், அந்தஸ்து அப்படி ஒரு ஆசை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ப நான் சினிமாவுல நடிக்க வரும்போது முதல் படத்துல மாலதி அவங்க ஹீரோயின், அவங்க வந்து ஒரு ராஜாவுடைய மனைவி, அவங்களோட நடிச்சேன். இப்ப இந்த படத்துல வந்து லதா, இவங்க ஒரு ராம்நாத் ராஜா சண்முகராஜேஸ்வர சேதுபதியோட பொண்ணு, ராஜாவுடைய மகள், இவங்களோட நான் நடிச்சிருக்கேன். நான் நல்ல நல்ல பெரிய பெரிய ஆட்களோட தான் நடிச்சிருக்கேன். எனக்கு வந்து அதாவது இந்த கரியர் வந்து ரொம்ப பெரிய ஆசீர்வாதமா இருந்தது அப்படின்றத அவர் ஃபீல் பண்ணி, நான் நல்லா இருந்தேன் இங்க, எனக்கு நிறைய நல்ல மக்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கண்கலங்கி, நீங்க எப்ப வேணாலும் என்னை வந்து பாருங்க, நீங்க வந்து யாரும் ஹெசிடேட் பண்ணாதீங்க, சினிமாவை விட்டு போயிட்டாருன்னு நினைக்காதீங்க, நான் உங்களுடைய சகோதரன், உங்கள ஒருத்தன், நீங்க எப்ப வேணாலும் என்னை வந்து பார்த்து எனக்கு உதவி கேட்கலாம் என்னிடம் அப்படின்றாரு. இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இவர் இப்ப போ இதை முடிச்சாலும் இவருடைய கதை இலாகால ரவீந்திரன் ஒருத்தர் இருந்தார். அந்த ரவீந்திரன் வந்து ஆக்சுவலா அவர் வந்து ஒரு முஸ்லீம். அவருக்கு ரவீந்திரநாத் தாகூர்ன்ற பெயர் பிடிக்கும்னு எம்ஜிஆர் சொல்றாரு, முஸ்லீம் பெயர் வேண்டாம், ஏன்னா இது வந்து ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தை சந்திக்கிற ஆள் நீ, ஒரு கதாசிரியன், அப்ப வந்து ஒரு பொது பேரா இருக்கணும், ஒரு கிறிஸ்டியன், முஸ்லீம், இந்து அப்படியெல்லாம் வந்து வேண்டாம், ஒரு பொது பேரா இருந்தா நல்லா இருக்கணும்னு எனக்கு ரவீந்திரநாத் தாகூரை பிடிக்கும் அப்படின்னோடனே ரவீந்திரன்னு பேரு அப்ப வச்சுக்கலாம் அப்படின்றார். அவர் தான் தான் எழுதின புக்ல எம்ஜிஆர் கண்டியில இருக்கும் போது எம்ஜிஆருடைய அம்மா அப்பா, அந்த குழந்தை எம்ஜிஆர் பிறந்த உடனே குழந்தையுடைய முகத்தை பார்த்து இது பூர்ணச்சந்திரன் போகி பெரிய போகாவா, அதாவது பெரிய புத்த மாதிரி தலைவராக புகழ் பெற்றவனாக வருவான்னு அங்க ரத்னபாலான்ற பிக்குனி சொன்னது, இதெல்லாம் அவர் எழுதின புக்ல தான் இருக்கும். அப்படிப்பட்ட ரவீந்திரன் ஒரு நாள் எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு போன் பண்றாரு எம்ஜிஆர் ஆபீஸ்க்கு, பாக்குறதுக்கு யாரும் இல்ல அப்படின்ட்டு. உடனே இந்த மகாலிங்கம் அவருடைய செக்ரட்டரி போன் எடுத்து, எம்ஜிஆர் இன்னொரு இடத்துல இருக்கிறாரு, அப்ப சொல்றாரு இப்படி ரவீந்திரன் போன் பண்றாரு, சுகம்ல நெஞ்சு வலிக்குது. அப்படியா உடனே அந்த நம்ம டாக்டர் அந்த ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அவருக்கு போன் பண்ணி போய் கூட்டிட்டு போய் காமி அப்படின்னு கூட்டு போய் காட்டுறாங்க. இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, அவருக்கு சாப்பாடு ஜீரண கோளாறு தான், வாய்வு குத்து மாதிரி தான், இது ஒன்றும் இதய நோய் கிடையாது அப்படின்னு டாக்டர் பார்த்து மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து அனுப்பிடுறாரு. அதுக்கு பிறகு எம்ஜிஆருடைய செக்ரட்டரி மகாலிங்கம் ஃபோன் பண்ணி எம்ஜிஆர்ட்ட சொல்றாரு, அண்ணே நான் கூட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ எம்ஜிஆர் வந்து சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் எம்ஜிஆர் தூங்க போறாரு. அதாவது ஒரு சினிமாவுல இருக்கிற ஒரு ஆளுக்கு நமக்கு முடியலைன்னா எம்ஜிஆருக்கு போன் பண்ணா எம்ஜிஆர் பாப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குதுன்னா அப்ப பாத்துக்காங்க, அப்ப அவர் தானே தலைவர். இப்போ ஒரு பிள்ளைக்கு முடியலைன்னா வேகமா அம்மாவுக்கு தான் முதல்ல சொல்லும். அதே மாதிரி நமக்கு முடியல, நம்ம கையில காசு இல்லை, இப்ப யார்கிட்ட போறது, நம்ம சொந்தக்காரங்க சொத்துக்காரங்கிட்ட எல்லாம் போனா ஒன்னும் நடக்காது, அது ஆளுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, நேத்து வரைக்கும் வச்சிருந்தேன் இப்பதான் கொடுத்தேன், நேத்து தான் வாங்கிட்டு போனாங்க, அந்த அதுக்கு செலவாச்சு இதுக்கு செலவாச்சுன்னு. எம்ஜிஆர்கிட்ட சொன்னோம்னா உடனே நடக்கும்ட்டு எம்ஜிஆருக்கு போன் போட்டு சொல்லி தன்னுடைய உடல்நிலையை சரிபார்த்துக்கணும். அந்த அளவுக்கு இந்த சினிமாக்காரங்களுக்கு எம்ஜிஆர் கிட்ட வந்து ஒரு உரிமையும் இருந்தது. எம்ஜிஆரும் அதை வந்து தன்னுடைய கடமையாக நினைத்தார். இந்த மக்களுக்கு வந்து செய்ய வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு எப்படி அவர் தமிழக பொதுமக்களை நேசிச்சாரோ அதே மாதிரி அவர் சினிமா திரையுலகத்தினரையும் நேசிச்சார். இப்போ ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து இன்னும் ஒரு வேலை இருக்குது. என்ன வேலை? மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனுக்கு டப்பிங் பேசணும். இப்ப அங்க போறார், வாகினி ஸ்டுடியோவுக்கு டப்பிங் பேச போறார். அங்க டப்பிங் பேசி முடிச்ச உடனே இடிச்ச புலி செல்வராஜ் உட்காந்து வச்சிருக்காங்க, இருங்க ஒரு வேலை இருக்குது அப்படின்னு. என்ன அதிகாரிகள் எல்லாரும் எம்ஜிஆர் அதை முடிச்சுட்டு வந்தோடனே எம்ஜிஆர் வந்து நாளைக்கு பதவியேற்ற உடனே நான் அண்ணா சிலையில் முன்னாடி நின்று மக்களை சந்திச்சு மக்கள் முன்னாடி நான் பேச போறேன், என்னுடைய முதல் உரை. அப்போ அந்த இது வந்து சிறப்பா இருக்கணும், அதுக்கு நான் சொல்ல சொல்ல எழுதுன்ட்டு இடிச்சபுளி செல்வராஜ் வந்து துணை இயக்குனர் துணை இயக்குனர் அவர் இந்த வசனம் எல்லாம் படிச்சு காட்டுவாரு. பாண்டுவோட பிரதர். ஒரு தடவை அவர் ஒரு பேட்டியில எம்ஜிஆரை பத்தி சொல்லும் போது அப்படியே அழுதுட்டார். அவ்வளவு ஒரு அவர் கூடவே இருந்தவர், ரொம்ப ஒரு பற்றும் பாசமும் உடையவர். அப்ப அவர் நினைக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு உரையை நம்ம வந்து நம்ம கையால் எழுதுறோம். ஏன்னா அவருடைய கையெழுத்து முத்து முத்து அழகா இருக்கும். அதனால இப்ப எம்ஜிஆர் பேச வேண்டிய வசனங்கள்லாம் அவர் கைப்பட எழுதி அவர் கையில வச்சுட்டு நிப்பாரு. நடிகர்கள்லாம் யாரும் வாங்கி படிக்க மாட்டாங்க. அப்போ வாசின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இவங்க இவங்களுக்கு ஏத்த இன்டோனேஷன்ல பேசுவாங்க. அப்போ இடிச்சபுளி செல்வராஜ் கிட்டதான் எம்ஜிஆர் வந்து சொல்றாரு, இது என்னுடைய வெற்றி அல்ல, உங்களின் வெற்றி, மக்களின் வெற்றி, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் அண்ணா அப்படின்னு அந்த அண்ணா மேடையில நின்னு அந்த அண்ணா சிலை முன்னாடி நின்னு பேசின ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த சொற்பொழிவு. அதை இப்பவும் கூட ஆஹ் இதுல போடுவாங்க, இந்த டேப் ரெக்கார்டரை அதுல போட்டு எம்ஜிஆர் வரும்போது அல்லது மற்ற நேரங்கள்ல பொதுக்கூட்டங்கள் நடக்கும்போது இதோ புரட்சி தலைவர் பேசுகிறார் அப்படின்னு அந்த ஒரு முன்னுரையோட அதை போடுவாங்க, நம்ம கேட்கலாம். அந்த ஒரு சிறப்பான உரையை வந்து இடிச்சபுளி செல்வராஜ் எழுதி தர்றாரு. எழுதின பிறகு அதற்கு பிறகு மறுநாள் எம்ஜிஆர் போய் பதவி ஏற்கிறார். பதவியேற்று ஒரு பதினாலு பேர் மந்திரிகளாக எம்ஜிஆரோட பதவி ஏற்கிறாங்க. கவர்னரோட நின்று போட்டோ எடுக்க உட்காந்து போட்டோ எடுக்கிறாங்க. எடுத்துட்டு நேர கிளம்பி அண்ணா சிலைக்கு வர்றாரு. அண்ணா சிலைக்கு வந்து மாலை போட்டு அங்க அவர் மக்களை பார்த்து பேசுனது வச்சது, அங்க இருந்த கூட்டம், அது அதெல்லாம் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு சரித்திர சாதனை. அன்றைக்கு கூடியிருந்த மக்கள் வந்து ஒரு பதவியேற்புக்கு இவ்வளவு பேர் கூடியிருந்தாங்கன்றது அது உலக சாதனை. வேற எந்த நாட்டிலையும் யார் பதவியேற்கும் போதும் இவ்வளவு பேர் கூடியது கிடையாது. அதை பற்றி அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் mgr tv YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.